அனைவருக்கும் வணக்கம். ஆங்கிலேயர்களிடம் இந்தியாவும் மக்களும் அடிமையாக இருந்தபோது மக்களை ஓரணியில் திரட்டி விடுதலை வேண்டி போராட உருவான அமைப்புதான் Congress. இந்தியா சுதந்திரம் பெற்றபின் இந்த அமைப்பை கலைத்து விடலாம் என மகாத்மா காந்தி கூறிய போது Nehru அதை ஏற்க மறுத்தார். விளைவு, Congress ஆளும் கட்சியாக மாறியது. Nehru மறைவுக்கு பின் யார் அடுத்த பிரதமர் என்ற போட்டி வந்தபோது தலைவர்கள் ஆளாளுக்கு ஒவ்வொருவர் பெயரை பரிந்துரைக்க அன்று பெருந்தலைவர் காமராஜ் கை காட்டியது Indira வைத்தான். அதன்பின் Congress கட்சி ராஜீவ், Sonia, Rahul என Nehru வின் பரம்பரை சொத்தாகி போனது. ராஜீவுக்கு பின் Sonia வை பிரதமராக்க கட்சியினர் முயற்சித்த போது எதிர்கட்சிகளும் மக்களும் Sonia வெளிநாட்டு பிரஜை என கடுமையாக எதிர்ப்பு கிளப்ப Manmohan சிங்கை பிரதமராக்கி மறைமுகமாக Sonia குடும்பமே நாட்டை ஆண்டது. ஆளும் கட்சியான Congress பலவீனமான போது ஆட்சியை பலப்படுத்த கூட்டணி அமைத்தது. அதுவே பலவீனமாகி ஆட்சியில் பங்கு, கூட்டாட்சி என தரம் தாழ்ந்தது. பின்னர் மாநில கட்சிகளிடம் மண்டியிட்டது என இன்று வரை சுயமாக எழுந்து நிற்க Congress கட்சி பெரிய அளவில் முயற்சிக்கவில்லை. வரும் லோக்சபா தேர்தலில் பல மாநில கட்சிகளின் பலத்தோடு பாஜகவையும் பிரதமர் மோடியையும் தோற்கடிக்க புள்ளி வச்ச இந்தி கூட்டணி அமைத்து களம் காணும் முன் Congress இன் கனவு கலைந்து போனது. Congress தேசிய அளவில் மக்களிடம் மரியாதை இல்லாமலும் மாநில கட்சிகளிடம் அவமரியாதையோடு சுய மரியாதை இழந்து நிற்பது பரிதாபமே. இந்த நிலை நீடித்தால் Congress இல்லாத பாரதம் என்ற பாஜகவின் கோஷம் நிறைவேறிவிடும். கட்சி உருப்பட மாநில கட்சிகளுடன் கூட்டணியில் இருந்தாலும் மாநிலத்தை ஆளும் கூட்டணி கட்சி செய்யும் ஊழல்களை எதிர்க்க வேண்டும். மௌனமாக இருந்தால் Congress காணாமல் போவதை தடுக்க முடியாது. நாட்டை ஆள ஆசைப்படும் Rahul உம் அரசியல் முதிர்ச்சியோடு நடந்து கொள்ள வேண்டும். எதை பேசினாலும் அதில் அர்த்தமும் ஆழமும் இருக்க வேண்டும். மக்களுக்காக உழைக்க வேண்டும். பொது நலன் கருதி உழைத்தால் போனால் போகுது என எதிர்காலங்களில் Congress உக்கு மக்கள் வாய்ப்பு தரலாம். ஆனால் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரையில் அதற்கான வாய்ப்பு இருப்பதாகவே தெரியவில்லை. நன்றி.